MTM live telecast வழங்கும் நாளும் ஒரு நற்சிந்தனை.
வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா முஹம்மது இப்னு அப்துல்லா, அம்மா பஅத். MTM வழங்கும் நாளும் ஒரு நற்சிந்தனை தொடரில் இன்றைய தினம் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் போதித்த மூன்று உபதேசங்கள் உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். இந்த முத்தான மூன்று உபதேசங்களும் எனக்கும் உங்களுக்கும் படிப்பினையாக இந்த இடத்திலே பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் வந்து சொன்னார்கள், யா முஹம்மத், முஹம்மதே, இஷ்மா ஷி'த ஃபஇன்னக மையித்துன், நீ விரும்பியது போன்று வாழ்ந்து கொள், நிச்சயமாக நீங்கள் மரணிப்பீர்கள். வஅஹ்பிப் மன் ஷி'த, நீங்கள் யாரை விரும்புகின்றீர்களோ விரும்பிய யாரையும் நீங்கள் நேசித்துக் கொள்ளுங்கள். ஃபஇன்னக முஃபாரிகுஹு, நிச்சயமாக அவர்கள் உங்களை விட்டு பிரிந்து விடுவார்கள். வஅமல் மா ஷி'த, நீங்கள் நாடியதை நீங்கள் செய்து கொள்ளுங்கள், விரும்பியதை நீங்கள் செய்து கொள்ளுங்கள். ஃபஇன்னக மஜ்ஸியுன் பிஹி, நிச்சயமாக நீங்கள் அதுக்கு கூலி வழங்கப்படுவீர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முத்தான மூன்று உபதேசங்களை முன்மொழிந்தார்கள். இந்த மூன்று உபதேசங்களையும் எனக்கும் உங்களுக்கும் சில படிப்பினைகள் இருக்கின்றது என்கின்ற யதார்த்தத்தை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்திலே நாங்கள் ஆடம்பர வாழ்க்கையும் வாழலாம், வறுமையுடைய வாழ்க்கையை நாம் வாழலாம், எங்களோட உலக இன்பங்களுக்கு அடிமைப்பட்டும் வாழலாம், மறுமை அஞ்சும் வாழலாம். நீ எந்த எப்படினாலும் நீ வாழ்ந்து கொள், என்ன அடிப்படையில் நீ வாழ்ந்து கொள், ஆனால் ஒன்றை புரிந்து கொள், ஃபைன்னக்க மையித்துன், நிச்சயமாக நீங்கள் மரணிப்பீர்கள் என்ற யதார்த்தத்தை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்திலே வாழக்கூடிய எல்லா ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீரும் என்கின்ற நம்பிக்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த மரணத்தை விட்டு நாங்கள் விரண்டோடினாலும் ஃபைன்னஹு முலாக்கீக்கும், நிச்சயமாக அந்த மரணம் உங்களை வந்தடைந்து தீரும் என்கின்ற அந்த நம்பிக்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். பலமாக கட்டப்பட்ட கோட்டையில் இருந்து கொண்டு எங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம் என்று நாங்கள் எண்ணிருந்தாலும் அந்த மரணத்தை நாங்கள் சுவைத்தே தீருவோம் என்கின்ற நம்பிக்கையோடு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மரணம் என்கின்ற ஒன்று உண்டு, ஆகையால் அதற்கேற்ற உங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற செய்தியை முஹம்மதுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னது மூலமாக நாங்கள் ஒரு படிப்பினாக இதனை எடுத்துக்கொள்ள வேண்டும். இரண்டாவதாக முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், வஹ்பிப் மன் ஷி'த, நீ விரும்பியவரை நேசித்துக்கொள், உன்னுடைய தாயை நேசித்துக்கொள், தந்தையை நேசித்துக்கொள், மனைவி மக்களை நேசித்துக்கொள், யாராக இருந்தாலும் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதருக்கு பின்னால் தான் நீ யாரையும் நேசித்துக்கொள். ஆனால் ஒன்றை புரிந்து கொள், இன்னக்க முஃபாரிக்குஹு, நிச்சயமாக நீ அவர்களை விட்டு ஒரு நாளைக்கு பிரிந்து விடுவாய். பிரிவு என்பது உலகத்தினுடைய இயற்கையினுடைய நியதியாக இருந்து கொண்டிருக்கின்றது என்கின்ற செய்தியை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களோடு ஒட்டு உறவாடக்கூடிய நாங்கள் அவர்களுக்காக வேண்டியே தங்களை அர்ப்பணிக்கக்கூடியவர்களாக எங்களை மாற்றிவிடக் கூடாது. ஒரு நாள் நானும் நீங்களும் அவர்களை விட்டு பிரிந்து விடுவோம் என்கின்ற யதார்த்தத்தையும், மறுமை நாளில் இவர்கள் எங்களுக்கு எந்த பிரயோசனமும் இல்லை என்கின்ற யதார்த்தத்தை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு அடிப்படை நாங்கள் எங்களுடைய நேசத்தையும் பாசத்தையும் நாங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும். மூன்றாவதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், வஅமல் மா ஷி'த, நீ விரும்பியதை செய்து கொள், நீ எதை விரும்புகின்றாயோ அதை நீ அதை அனைத்தையும் செய்து கொள். ஆனால் ஒன்றை மாத்திரம் புரிந்து கொள், இன்னக்க மஜ்ஸியுன் பிஹி, நீ செய்பவற்றுக்கு கூலி வழங்கப்படுவாய். அணு அளவு நீ நன்மை செய்தாலும் அதற்கு கூலி வழங்கப்படும், நீ அணு அளவு தீமை செய்தாலும் அதற்கு கூலி வழங்கப்படும் என்கின்ற யதார்த்தத்தை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த செய்திகளை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய விடயம் என்ன தெரியுமா? இந்த உலகத்திலே வாழ்கின்ற பொழுது நாளை மறுமையிலே நாங்கள் ஒரு வாழ்க்கை, நிரந்தரமான ஒரு வாழ்க்கையை வாழ இருக்கின்றோம். உலகம் நிரந்தரமானது அல்ல. இந்த உலகத்தில் எப்படி வாழ்ந்தாலும் எங்களை மரணம் வந்தடைந்தும் என்கின்ற செய்தியை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் யாரை நேசித்தாலும் அவர்கள் விட்டு ஒரு நாள் நான் பிரிந்து விடுவோம் என்கின்ற அந்த படிப்பினை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் எதை செய்தாலும், அது சிறியதாக இருந்தாலும் பெரியதாக இருந்தாலும், நன்மையாக இருந்தாலும் கெடுதியாக இருந்தாலும், எதை செய்தாலும் அதற்கு நாங்கள் கூலி வழங்கப்பட இருக்கின்றோம் என்கின்ற நம்பிக்கையோடு அந்த செய்திகளை உணர்வுபூர்வமாக எடுக்கின்ற பொழுது என்னுடைய வாழ்க்கையை நாங்கள் நல்லவற்றிலே நாங்கள் எங்களை பக்குவப்படுத்திக் கொள்வதற்காக வேண்டி, நல்ல அமல்களிலே எங்களை ஈடுபடுத்திக் கொள்வதற்காக நாங்கள் முயற்சி செய்ய வேண்டும். என்னுடைய நேசத்தையும் பாசத்தையும் அல்லாஹுக்காக வேண்டி என்ற உணர்வோடு நாங்கள் அதனை பாசம் பாராட்ட வேண்டும். நாங்கள் இந்த உலகத்தில் வாழுகின்ற பொழுது மரணம் எங்களை வந்தடையும் என்கின்ற சிந்தனையோடு வாழ வேண்டும் என்கின்ற செய்தியை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் போதித்த போதனை நாங்கள் படிப்பினையாக பெறலாம். எனவே அந்த உணர்வுகளோடு வாழ்ந்து, மரண சிந்தனையோடு வாழ்ந்து, நல்ல அமல்கள் புரிந்து, நாளை மறுமை நாளிலே நல்லவர்களோடு சேர்ந்து எங்களை அல்லாஹ் தஆலா சுவர்க்கவாதிகளாக எழுப்பாட்ட வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு நிறைவு செய்கின்றேன். அக்கூலி கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும் வலி ஜமீஇல் முஸ்லிமீன் வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.